வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. Deepavali நல்லபடியா முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஹாப்பியா என்ஜாய் பண்ணிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உடம்பு கொஞ்சம் அலுத்து போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். உடம்புக்கு மட்டும் இல்ல, நம்ம வயத்துக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது. அது தகுந்த மாதிரி ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உணவும் வந்து எக்ஸ்ட்ராவா நிறைய எடுத்துட்டோம். ஸ்வீட்டு, எண்ணெயில பொரிச்ச பண்டங்கள் எல்லாமே சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் இல்ல, வெளியில கிளைமேட் சேஞ்சு, மழை, லேசான பனி, பொல்யூஷன், இது எல்லாமே சேர்ந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன்ல ஆகாம இருக்கிறதுக்கும், சாப்பிட்டதுனால இன்டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் வராம இருக்கிறதுக்கும், ஆல்ரெடி கோல்டு காஃபு வந்தாச்சு அப்படின்னு சொன்னாலும் அதுவும் சரியாகிறதுக்கும், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபியான கண்டந்திப்பிலி ரஸம் பண்ண போறோம். இந்த ரசம் இந்த எல்லா பிரச்சனைக்குமே நல்ல அருமருந்தா இருக்கும். இந்த ரசம் பண்ணிட்டு சூடான சாதத்துல ரசத்தை விட்டு நல்லா குழைய குழைய பிசைஞ்சு சாப்பிட்டாலும், இல்ல சூடா அழகா ஒரு டம்ளர் ரசத்தை சூப் மாதிரி குடிச்சாலும் அவ்வளோ எதமா இருக்கும். நிறைய பேர் வந்து கண்டந்திப்பிலி ரஸம் அப்படின்னா கசப்பா இருக்கும் அப்படின்னு நினைப்பா. இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய மெத்தட்ல பண்ணோம் அப்படின்னா துளி கூட கசப்பு இல்லாம ரொம்ப டேஸ்டா இருக்கும். குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இந்த ஹெல்தியான கண்டந்திப்பிலி ரஸம் குவிக்கா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் புளிஜலம் கரைச்சி நம்ம எடுத்துக்கணும். புளிஜலம் கரைச்சி இந்த பாத்திரத்துல எடுத்துட்டு இருக்கேன். இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த புளிஜலத்தோட பச்சை வாசனை போக இதை நல்லா கொதிச்சு வரட்டும். புளிஜலம் கொதிக்கிறதுக்குள்ள நம்ம கண்டந்திப்பிலி ரசத்துக்கு வறுத்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நெய் சூடானதும் ஒரு சின்ன கட்டி பெருங்காயம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு நிறம் மாறி வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு லேசா நிறம் மாறி வரும்போது ஒரு மிளகாய், 1.5 டீஸ்பூன் மிளகு, கண்டந்திப்பிலி இது வந்து உடைச்சு நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போய் அழகா உடைக்கிறதுக்கு வந்துடும். உடைச்சி போட்டோம்னா ஈஸியாக வந்து இது ஃப்ரை ஆயிடும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வறுபட்டதும் 2 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துப்போம். ஜீரகம் நல்லா வாசனை வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கடாயோட சூட்லயே ஒரு அரை நிமிஷத்துக்கு வதக்கணும் அப்படின்னா மல்லியும் வந்து நல்லா வறுபடும். மல்லியும் நல்லா வறுபட்டு வாசனை வருது. இப்போ இது சூடு ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துப்போம். ரச பவுடர் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். புளிச்சலம் பாருங்க, பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சாச்சு. ரசப்பொடிக்கு வருத்தம் இல்லையா, இது போல கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துடலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுடுவோம். பொடி சேர்த்ததுக்கு அப்புறம் இது ஒரு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். நம்ம பொடி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இதில் 250 ml வரைக்கும் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஃப்ளேமை சிம்ல வச்சுடுவோம். இது நல்லா நுரைச்சி வரணும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரசம் பாருங்க, நுரைச்சி வர ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு கொதிக்க விட்டுறக்கூடாது, கொதிச்சோன்னு இதோட வாசனையே போயிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரசத்துக்கு தாளிச்சிடலாம். நம்ம ரசத்துக்கு வறுத்தோம் இல்லையா, அதே பேன் ஸ்டவ்ல வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடிச்சதும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிச்சதை ரசத்துல சேர்த்துருவோம். கொஞ்சமா கொத்தமல்லி தூவி விடுவோம். கண்டந்திப்பிலி ரஸம் கம கமன்னு வாசனையா கிளாஸா ரெடி ஆயாச்சு. ரொம்ப குவிக்காவும் ரெடி பண்ணிட்டோம். ஆக்சுவலா இந்த ரசம் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கிறது 4 பேருக்கு தாராளமா போறோம். 2 பேருக்கு வந்து அதிகமாவே பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா ஒரு 2 தடவை சூப் மாதிரி கொஞ்சம் குடிக்கலாம் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த ரசத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே தேவாமிரதமா இருக்கு. ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட கசப்பே இல்லை. அந்த நம்ம கண்டந்திப்பிலி அந்த குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஃப்ரை பண்ணும் போதெல்லாம் ஒண்ணுமே வாசனையே வராது. சும்மா போட்டு நம்ம ஃப்ரை பண்றோமே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா நம்ம அரைச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல வாசனை இருக்கும். கொதிக்கும் போது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த ரசத்துக்காக நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த பொடி 4 பேருக்கு ரசத்துக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைச்சி பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லா இன்கிரீடியன்ஸோட அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபிளேவர் கிடைக்கிறது இல்லையா. ஒரு வாரத்துக்கு தேவையானதை ரசப்பொடியை பண்ணி நம்ம டப்பால ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து தக்காளியும் போடுறது இல்ல. கடைசியா நம்ம எல்லா ரசத்துலயும் கொஞ்சம் வெல்லம் சேர்ப்போம் இல்லையா, அந்த வெல்லமும் நம்ம இதுக்கு சேர்க்கறது இல்ல. இது இப்படியே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு ஹெல்தியான ரசம். ரொம்ப குவிக்காவும் ஈஸியாவும் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் ரெஸ்ட் கிடைச்சிரும். இந்த ரசம் சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுக்கும் நல்லா ரெஸ்ட் கிடைச்சிரும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த கண்டந்திப்பிலி ரஸம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த சீசனுக்கு வந்து ரொம்ப ஏத்தது, அடிக்கடி பண்ணி நம்ம சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இன்னொரு புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.